ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச கடல் ராஜாவான வஞ்சர மீனை பற்றி தாங்க பேச போகிறோம். வஞ்சர மீன் சாப்பிட்டவங்க வஞ்சம் இல்லாமல் வாழலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான காரணம் தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வஞ்சர மீன் தமிழ்நாடு முழுக்க பிரபலமானது. குறிப்பா சென்னை, நாகை, ராமேஸ்வரம், கன்னியாகுமரி எல்லா கடற்கரையிலுமே வஞ்சர மீன் சாப்பிடுவாங்க. இதுக்கு இங்கிலீஷ்ல கிங் மாக்ரல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா சீர் ஃபிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மீன் கடல்லையே வேகமா நீந்துற ஒரு ராணி மாதிரி. அதனாலதான் இதை சிலர் சீ குயின் அப்படின்னு கூட அழைப்பாங்க. இந்த மீன் இந்திய பெருங்கடல் மற்றும் அதோட துணை கடலான எல்லா கடல்லையும் காணப்படுதுங்க. இது ஒரு பெரிய உப்பு நீர் மீன்னு சொல்லலாம். இது பல்வேறு பகுதிகளில் பல்வேறு பெயர்களால அறியப்படுது. கேரளாவில நெய் மீன், தமிழ்நாட்டுல வஞ்சரம், அப்படி இல்லைன்னா சீலா, இலங்கையில தோரா, மகாராஷ்டிரால கூர்மை, வட கேரளாவில ஐக்கூரா. வஞ்சரம் அதோட சிறந்த சுவை மற்றும் அமைப்புக்கு பெயர் பெற்றதா இருக்கு. அந்த வஞ்சரத்தோட நன்மைகள் என்னென்ன, இதை யாரெல்லாம் பயன்படுத்தலாம், யாரெல்லாம் தவிர்க்கணும், எந்த அளவுக்கு சாப்பிடலான்றதை பத்தி விரிவா இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வஞ்சர மீன் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களால நிரம்பி இருக்கு. இது உங்க உணவுக்கு ஒரு சிறந்த சேர்க்கையா மாறுதுங்க. நூறு கிராம் வஞ்சரத்துல கலோரிகள் நூத்தி பதினான்கு, புரதம் இருபத்தி ரெண்டு கிராம், கொழுப்பு ரெண்டு கிராம், கொலஸ்ட்ரால் ஐம்பத்தி எட்டு மில்லிகிராம், சோடியம் இருநூறு மில்லிகிராம், கால்சியம் நாற்பது மில்லிகிராம், இரும்பு ரெண்டு புள்ளி ரெண்டு எட்டு மில்லிகிராம். கூடுதலா வஞ்சரம் ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள், வைட்டமின் பி, வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் டி, பொட்டாசியம், செலினியம் ஆகியவற்றோட நிறைஞ்சிருக்குங்க. இந்த வஞ்சர மீனத்தோட பயன்களை கேட்டீங்கன்னா இது ஒரு உயர்தர புரத ஆதாரம்னு சொல்லலாம். வஞ்சரம் உயர்தர புரதத்தின் சிறந்த ஆதாரமா இருக்குங்க. நூறு கிராம் வஞ்சர மீன்ல நம்மளோட நாள் ஒன்றுக்கு தேவையான புரதம் அதுல இருந்து கிடைக்கும். இது பன்னீர் மற்றும் முட்டை போன்ற மற்ற புரத ஆதாரங்களை விட சிறந்ததுன்னு சொல்லப்படுது. போதுமான புரத உட்கொள் பின்பற்றல சொல்லப்படுதுங்க. தசை திரளை இது உருவாக்குது. அது மட்டும் இல்லாம தசையை இது பராமரிக்குது. ஆசைகளை குறைக்குது. அதிகமா சாப்பிடுற ஆசையை இது குறைக்குது. வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்குது. எடை இழப்பு முயற்சிக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லான ஒரு உணவுன்னு சொல்லப்படுதுங்க. வஞ்சரத்துல காணப்படுற ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலம் பல இதய நன்மைகளை வழங்குதுங்க. இது இதயத்துல வீக்கத்தை குறைக்குது, ட்ரைகிளிசரைடு அளவை குறைக்குது, கொலஸ்ட்ரால் அளவை குறைக்குது, சுய விவரங்களை மேம்படுத்துது, இதய நோய் மற்றும் பக்கவாதம் ஏற்படும் அபாயத்தை குறைக்குது, வீக்க எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. நாள்பட்ட வீக்கம், நீரிழிவு நோய் மற்றும் மூட்டுவாதம் உள்ளிட்ட பல்வேறு உடல்நல பிரச்சனைகளுக்கு இது வழிவகுக்கும். ரத்தத்துல உள்ள ஒமேகா மூன்று உள்ளடக்கம் வலுவான வீக்க எதிர்ப்பு விளைவுகளை கொடுக்குதுங்க. இது வீக்க நோய்களை நிர்வகிக்க உதவக்கூடும்னு சொல்லப்படுது.
எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. கால்சியம் அதிகமா இல்லாவிட்டாலும் வஞ்சரம் எலும்பு ஆரோக்கியத்துக்கு அத்தியாவசியமான பிற ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்கு. புரதம், ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள், வைட்டமின் டி, பொட்டாசியம் இந்த ஊட்டச்சத்துக்கள் ஒன்றிணைஞ்சு எலும்பு தரத்தை மேம்படுத்துது. கால்சியம் உறிஞ்சுதலை அதிகரிக்குது. எலும்பு சிதைவை தடுக்குதுங்க. எடை இழப்புக்கு ஒரு நண்பன்னு சொல்லலாம். சில கிலோக்களை இழக்க விரும்புனீங்க அப்படின்னா வஞ்சரம் உங்க உணவுல மதிப்பு மிக்க சேர்க்கையா இருக்கும். உயர் புரத உள்ளடக்கம் வயிறு நிறைந்த உணவை நமக்கு கொடுக்குது. குறைந்த கலோரிகள் மற்றும் கொழுப்பு கொண்டிருக்கு. ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள் பசியை அடக்கும், கொழுப்பு படிதலை தடுக்க உதவியா இருக்கும். தோல் ஆரோக்கியம் மற்றும் வயது முதிர்வை எதிர்த்து நன்மை அளிக்குதுங்க. வஞ்சரத்துல உள்ள ஆக்சிஜனேற்றம் எதிர்ப்பு பொருட்கள் இளமையான தோற்றமுள்ள தோலுக்கு பங்களிக்கலாம். தடையற்ற கதிர் சேதத்திலிருந்து பாதுகாக்குது. நுண்ணிய கோடுகள் மற்றும் சுருக்கங்களை குறைக்குது. தோல் நிறத்தை பிரகாசமாக்குது. உங்க உணவுல இந்த வஞ்சரத்தை எப்படி சேர்த்துக்கலாம் தெரியுமா? எலுமிச்சை மற்றும் மூலிகைகளோட வறுத்த வஞ்சர துண்டுகள், தேங்காய் பாலோட வஞ்சர கறி, வறுத்த காய்கறிகளோட வஞ்சரம் குழம்பு, வஞ்சரா டக்கோஸ் அப்படின்னு நம்ம பயன்படுத்தலாம். கிறிஸ்பி மூலிகை கிரஸ்ட் கொண்ட வேக வச்ச வஞ்சரம், இப்படி பல வகைகளை நம்ம இதை எடுத்துக்கொள்ளாங்க. உங்க உணவுல வஞ்சரத்தை சேர்க்கிறது இதயம் மற்றும் எலும்பு ஆரோக்கியத்துக்கு ஆதரவளிக்குது. முதல் எடை மேலாண்மை மற்றும் தோல் பராமரிப்பு வர பரந்த அளவிலான ஆரோக்கிய நன்மைகளை வழங்க முடியுங்க. இதன் சுவையான சுவையும் மற்றும் சமையல்ல பல்துறை தன்மை ஆகியவையும் சுவையான உணவுகளை அனுபவிக்கும் அதே வேளையில் தங்க ஊட்டச்சத்து உட்கொள்ளல மேம்படுத்த விரும்புறவங்களுக்கு இது ஒரு சிறந்த தேர்வா அமையுது. இந்த வஞ்சர மீன்ல கொழுப்பு குறைவு, அதனால டயட் கண்ட்ரோல் பண்றவங்களுக்கு இது நல்லது. அதே சமயம் இது ஒரு லோ கலோரி ஹை புரோட்டீன் ஃபுட்டுங்க. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. வஞ்சர மீன்ல உள்ள ஒமேகா மூன்று ஃபேட்டி ஆசிட் இதய நோய்களை தடுக்கும். இது ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி கொலஸ்ட்ராலை குறைக்குது. மூளை வளர்ச்சிக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க. குழந்தைகளுக்கோ பெரியவர்களுக்கோ மூளை நினைவாற்றலை அதிகரிக்க இது பெரும் பங்காற்றும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல உள்ள டிஹெச்ஏ மூளைக்கு நல்ல உணவுன்னு சொல்லப்படுது. தசைகள் மற்றும் எலும்புகளுக்கு பலத்தளிக்குது. பாடி பில்டிங் செய்யறவங்களுக்கு இது ஒரு பவர்ஃபுல் உணவுன்னு சொல்லலாம். இதுல இருக்கிற வைட்டமின் டி, கால்சியம் அதோட சேர்ந்து எலும்பு வலிமையாக்குது. கண் பார்வையை மேம்படுத்துது. ஒமேகா மூன்று வைட்டமின் ஏ ரெண்டுமே சேர்ந்து கண் பார்வையை பாதுகாக்கும். அதனால பெரியவங்களுக்கு பார்வை மங்குதல் தடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தோல் மற்றும் முடி ஆரோக்கியத்துல பங்கு வகிக்குது. வஞ்சர மீன் சாப்பிட்டா தோல் மினுக்கும், தோல் மினுரும், முடி கொட்டாமல் வேர்ல இருந்து வலிமை பெறும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். செலனியம் உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குங்க. அதனால குளிர், காய்ச்சல், தொற்று நோய்கள் குறையும். மன அழுத்தத்தை குறைக்கும். வஞ்சர மீன்ல உள்ள ஒமேகா மூன்று மன அழுத்தம், கவலை, மனசோர்வு ஆகியவற்றை குறைக்கும் திறன் கொண்டது.
கர்ப்பிணி பெண்களுக்கு நல்லதுங்க. கர்ப்பிணி பெண்கள் சீரான அளவுல வஞ்சர மீன் சாப்பிட்டா குழந்தையின் மூளை வளர்ச்சி மேம்படும். ஆனா மெர்க்குரி அளவு குறைந்த மீன்கள் மட்டுமே எடுத்துக்கொள்ளணும். முதியவர்களுக்கு மூட்டு வலி, நினைவாற்றல் குறையும், இதய நோய் இதெல்லாமே தடுக்க இது உதவியா இருக்கும். மிதமான அளவுல சாப்பிட்டா உடல் உற்சாகமா இருக்கும். மாணவர்களுக்கு மன நினைவு, கான்சென்ட்ரேஷன், அலர்ட்னஸ் எல்லாமே அதிகரிக்க இது பெரும் உதவி அளிக்குதுங்க. அப்படின்னா எல்லாரும் தினமும் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. மெர்க்குரி அளவு அதிகம். சில பெரிய கடல் மீன்கள்ல மெர்க்குரி அதிக அளவுல இருக்கும். இது உடம்புல நச்சுத்தன்மை உண்டாக்கலாம். அதனால வாரத்துக்கு ஒண்ணுல இருந்து ரெண்டு முறை சாப்பிடுறது போதுமானது. அலர்ஜி பிரச்சனை. சிலருக்கு மீன் அலர்ஜி ஏற்படலாம். தோல் அரிப்பு, மூச்சு திணறல் போன்றவை. அப்படி இருந்தா உடனே மருத்துவர் அணுகிறது நல்லது. அதிக எண்ணெய் வறுவல் தவிர்க்கிறது நல்லது. வஞ்சர மீன் வறுத்து சாப்பிடும்போது அதிக எண்ணெய் சேர்த்தா அதே மீன் நன்மை கெடுக்குங்க. அதனால ஸ்டீம்டு அப்படி இல்லைன்னா கிரில்டு மாதிரி சாப்பிட்றது சிறந்தது. உப்பு அளவு கவனிக்கணுங்க. மீன் குழம்பு செய்வதில் உப்பும் மசாலாவும் அதிகமா போடுறது தவிர்க்கிறது நல்லது. சொல்லப்போனா இந்த வஞ்சர மீன் ஒரு சத்து மிக்க கடல் பொக்கிஷம். இதயத்துக்கும் மூளைக்கும் எலும்புகளுக்கும் நரம்புகளுக்கும் எல்லாத்துக்குமே நன்மையை தருது. ஆனா எந்த உணவா இருந்தாலும் அளவோட சாப்பிடணும் அப்படின்றத மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. வஞ்சர மீன் சாப்பிட்றவங்க தண்ணீர் நிறைய குடிக்கணும். மேலும் புதிய மீன் மட்டும்தான் வாங்கி சாப்பிடணும். பழைய அப்படி இல்லைன்னா ஃப்ரீசர்ல வச்ச மீன் நச்ச உண்டாக்கலாம். ஸோ ரொம்பவே கவனமா இருக்கணும். ஸோ இந்த வஞ்சர மீன் ஒரு நல்ல சத்து உணவுங்க. ஆனா அளவோட முறையோட எடுத்துக்கிட்டாதான் நம்ம உடம்புக்கு பலன் கிடைக்கும். இதுதான் உண்மையான சத்தான சாப்பாடு, ஆரோக்கியமான வாழ்வு. இந்த வஞ்சர மீனை நம்ம ரெகுலரா சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் கட்டுப்படும், அல்சைமர் மற்றும் டெம்னிஷியாவை தடுக்க உதவுது, குழந்தைகளோட வளர்ச்சிக்கு சிறந்த உணவா கருதப்படுது, உடல்ல நீர்ச்சத்தை சீரா வச்சுக்கொள்ள உதவுது, ரத்த சுழற்சியை சீராக்குது, இதய துடிப்பு சரியான அளவுல இருக்க உதவியா இருக்கு, வைட்டமின் டி மூலம் எலும்பு நொறுக்க தடுக்குது, உடல் நச்சன் நீக்குது, பெண்களுக்கான சிறப்பு நன்மைகளை அளிக்குது, உடல் சக்தியை மேம்படுத்துது. இப்படி பல்வேறு நன்மைகளை நமக்கு அளிக்கிற இந்த வஞ்சர மீனை உங்களை எத்தனை பேர் ரெகுலரா உணவுல எடுத்துக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.